அனைவருக்கும் வணக்கம். பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களின் உபயோகத்தால் சுற்றுச்சூழல் பேராபத்தை சந்தித்து வருகிறது. மேலும் வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகையால் பல தரப்பட்ட வியாதிகளும் பரவும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த பேராபத்தை தவிர்க்கும் விதமாக பெட்ரோல் மற்றும் டீசலில் இயங்கும் வாகனங்கள் மீது பசுமை வரி என்னும் புதிய வரி விதிப்பை திணிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான ஆலோசனையை சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கியுள்ளது. அதாவது அடுத்த 2-3 ஆண்டுகளில் சுமார் 10 லட்சம் மின்சார இருசக்கர வாகனங்களை வாங்க மக்களை ஊக்குவிப்பதற்காக பெட்ரோல் மூலம் இயங்கும் இரு சக்கர வாகனங்களின் மீது 800 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை பசுமை வரி வசூலிக்கப்பட இருக்கிறது. தற்போது பெட்ரோலில் இயங்கும் இருசக்கர வாகனங்களுக்கும் மின்சாரத்தில் இயங்கும் இருசக்கர வாகனத்திற்கும் இடையே விலை வித்தியாசம் மிகப்பெரிய அளவில் உள்ளது. அதனாலேயே பொதுமக்கள் மின்சாரத்தில் இயங்கும் இருசக்கர வாகனத்தை வாங்க தயங்குகிறார்கள். பெட்ரோலில் இயங்கும் இருசக்கர வாகனங்களின் மீது பசுமை வரி விதிக்கப்படுமானால் அதன் விலை கணிசமாக உயரும். இதனால் பெட்ரோல் இருசக்கர வாகனங்களின் விற்பனை சற்று குறைந்து மின்சார இருசக்கர வாகனங்களின் பயன்பாடு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இதனால் கச்சா எண்ணெய் இறக்குமதி குறைக்கப்பட்டு நாட்டின் வருவாயும் தக்க வைக்கப்படும். காற்று மாசு தவிர்க்கப்பட்டு சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படும். இருசக்கர வாகனங்களின் மீதான பசுமை வரி விதிக்கப்பட இருப்பதால் பெட்ரோல் வாகனங்கள் மீதான GST வரியை குறைக்குமாறு முன்னணி இருசக்கர வாகன தயாரிப்பு நிறுவனங்களான ஹீரோ மோட்டோகார்ப் நிறுவனத்தின் தலைவர் பவன் முஞ்சால், பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ராஜீவ் பஜாஜ், TVS நிறுவனத்தின் தலைவர் வேணு சீனிவாசன் ஆகியோர் மத்திய அரசிடம் முறையிட்டுள்ளனர். இனி வரும் காலங்களில் இந்த பசுமை வரி விதிக்கப்பட இருப்பதாலும் புதிதாக தயாரிக்கப்பட இருக்கும் இருசக்கர வாகனங்களில் மேம்பட்ட பாதுகாப்பு விதிமுறைகளை செயல்படுத்தி BS6 emission தரநிலைக்கு இருசக்கர வாகனங்களின் இன்ஜின் மாற்றப்படுவதாலும் பெட்ரோல் இருசக்கர வாகனங்களின் விலை விரைவில் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் இந்தியாவில் 2 கோடிக்கும் அதிகமான இருசக்கர வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.